இந்த ரோஜா பூ வாடுது. ரோஜா பூ.
இவன் என்ன வச்சா, ஏது வச்சா? இவன் என்ன வச்சா, ஏது வச்சா?
ஏது வச்சா?
அவன் நடுவுல போன கோழியை துண்ணு புட்டு பொட்டா பின்னாடி பேரு வச்சா. இவன் பொட்டா பின்னாடி பேரு வச்சா. நீ போனாலும் போறியப்பா. எப்பா, நீ போனாலும் போறியப்பா. ஓயா பொட்டிசாமி எங்க எப்பா? ஓயா பொட்டிசாமி. நாலரி கனவு கண்டேன். ஓயா சீமாயா ராஜா என் பொறுப்பு. நாலரி கனவு கண்டேன். இந்த தேவடியா பையன் சாவ கண்டேன். இந்த தேவடியா பையன் சாவ கண்டேன். பெரிய வீட்டு சாவு. என் மண்ணை செத்து போய்க்கிறார். எவ்வளவு கேக்குற? 1 லட்சமா? 1 லட்சம்லாம் விட முடியாது.
ஏன்டா?
1 லட்சம் விட முடியாதா?
ஏன்டா?
ஏய், ஒரு 3 லட்சம் வாங்கி.
ஆ, சரி, வாங்கி.
அம்மா, வணக்கம்ப்பா.
வணக்கம், வணக்கம் ஐயா.
எங்க ஐயா செத்து போய்க்கிறார். மன்னிக்கணும். பஜனை, பஜனை பண்ணணும். எவ்வளவு கேக்குற?
மொக்கா போடா.
என்ன? என்ன கேக்குற?
மொக்கா, மொக்கா.
ஏய், மொக்கா வேணாடா. அவனுக்கு நோய் இருக்குது.
டேய், டேய், யாரா? இந்த தேவடியா பையன் செத்ததுக்கு எங்க அக்கா கொடுக்கணுமா?
இந்த
சொல்றேன். பணம் எவ்வளவு வேணும்?
பணமா? 50,000.
50,000மா? 50,000 கொடுக்க மாட்டேன். 50,000 கொடுக்க முடியாதா?
கொடுக்க முடியாது.
டேய், 1 லட்சம் ரூபாய் வாங்கிக்கோ.
ஆ, சரி ஐயா.
ஓகேவா? அம்மா, வணக்கம்மா. ஏய், பால் பால் கொண்டு பேசுறா.
டேய், அவனுக்கு வா புட்டு வந்துக்குது.
வா.
வா புட்டு வந்துக்குது.
சும்மா வா, 2,35,000 ரூபாய்.
ஏய்,
அந்த 32 கட்டை ஆயிட்டத்துக்கு
வரும்போது எல்லாம் அப்படிதான் வரீங்க.
அப்படிதான் வருவோம்.
அப்புறம் தான் வேலை காட்டுறீங்க.
கோவிந்தா கோவிந்தா.
என்ன பண்ண முடியும்?
அதேதான்.
ஐயோ, கொரோனா பாடி வேற தாங்காது.
ஐயா.
அம்மா, வணக்கம்மா.
வணக்கம்ப்பா.
உங்க அக்காவா?
ஆமாப்பா.
எங்க ஐயா இறந்து போயிருக்கிறாரு.
போயிருக்காரு.
வாசிக்கணும்.
வாசி.
ஆமா, எவ்வளவு அட்வான்ஸ் முன்பணம்?
ஐயா, ஒரு 30,000 கொடுத்துருங்க ஐயா, போதும்.
ஓ, 30,000மா? 30,000 தர முடியாதுமா.
ஏன் ஐயா?
30,000 அதிகம் தர முடியாது.
எவ்வளவு தருவீங்க?
50,000 வாங்கிக்கோ.
ஐயா, உங்க கால் இருக்குது காட்டுங்களா?
ஓ, யோகிதுமா.
அவனுக்கு கால் வாங்கதான் இருக்குது.
ஐயா, 50,000 வாங்கிக்கோ.
ஏய், தாலி அறுத்த பையா, சொல்ல வார்த்தை தெளிவா சொல்லிட்டு போ.
ஓ, என்னம்மா?
உன்ன மாதிரி புண்ணியமா ஒரே ஒரு ஆளு எனக்கு இருந்தா நான் எப்பவோ லட்சாதிபதி ஆயிடுவேன்.
இருந்தா அது வாய்ப்பு இல்லை ராஜா.
ஏன்?
அம்மா, ஐயா.
உங்களை மாதிரி தேவடியா பசங்கெல்லாம் வச்சு
ஏய், அம்மா, நாட்டாமக்கார், ஊர் பெத்ததுக்கார், ஏம்மா எல்லாரும் இருக்கீங்களா? ஒரு வாட்டி தான் சொல்ல, திருப்பி திருப்பி சொல்ல மாட்டேன். அவனுக்கு எப்படிடா அம்மா வந்தா?
ஐவாதுரா.
வா.
சுபாஜெயம்.
அடேடா! இன்னும் யார் பேர் கூற வேண்டும் என்றால் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் maheshwari nadagam mandramத்திலே
மன்னரசு ஆடிக்கொடுகின்ற ஐயா செத்து சிவலோகம் மதுரை முழுவே கரமாதிரி மலர்கள் எப்படி வாடுகிறதோ அத்தன்மை போல்
உனதா?
ஏய்
குட்டிக்கார் மெத்தைக்கார் 101 ரூபாய் கொடுத்து போட்டா
மாலை தர முடியும், மாலை தர முடியும்.
டேய் டேய் டேய், மாடியா போட ஏறுறா பையா.
கடவுளே,
டேய்! ராகு காலத்துல பிறந்தவனே, இந்த யமகண்டத்துல பிறந்தவனே, இந்த விருந்தாளிக்கு பிறந்தவனே, டேய்,
அம்மா ஏதோ ஒரு குழந்தை பால்,
அவனுக்கு கட்டிடுறா
வந்தவனுக்கு போறவனுக்கு பிறந்தவனே,
அம்மா ஏதோ பால் அடி குழந்தை கத்துது.
திட்டு தோடி அப்பசங்களே இங்கிருந்து வந்தாங்க.
என்ன காக்கா?
யாருடாங்க?
ஏய், அவனுக்கு கொரோனா ஆள் தப்பிச்சு வந்துக்கிறான் அவன்.
இல்ல, முன்னாடி அம்மா கொரோனா பாடி ஏன் நிக்குது? உன்ன நீ சாவலா?
வாடா!
ஏன் உடம்பு ஃபுல்லா
ஐயா, நான் ஆக்சிடென்ட் ஆயிடுக்குது, ஆக்சிடென்ட் ஆயிடுக்குது. ஏங்க, நாங்க தான் எழுதிக்கிறோமே, நான் சாவலடா லவுடிகா பால் அப்படின்னு பெரிய சொல்றேன்.
ஏய், யாரு லோடி?
என்னடா இடமா அடிக்கிறீங்க வாயில?
நல்ல வேலை நீங்க ஏந்துட்டீங்க. இல்லைன்னு வச்சுக்கோ, ரெண்டு குறுக்கு ஏழு நெருக்கு மேல பத்து பந்தல் போட்டு அது மேல உன்ன போட்டு ஒரு பானையில பால் எடுத்துன்னு நல்லா டைட்டா கட்டினு பெண்கள்லாம் இங்க பாத்துக்கிருப்பான், ஆம்பளைலாம் வாங்குவா போல நினைச்சு விட்டுருப்பான்.
அவன் உமா தாய் இறக்கம்.
சீக்கிரம் வந்தா
தாத்தா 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 சார் இருமா தாங்க வயசா போச்சு உன்னால.
இல்ல என்ன கேட்டா எங்க அம்மா சீக்கிரம் வந்து அத்துரு, எங்க அப்பனை எனக்கு சுத்தமா பிடிக்கல. சீக்கிரம் வா, சீக்கிரம் வாடா.
ஏய், உன் நாட்டு மன்னருக்கு எப்படி வந்தது?
அடே காவலா, இங்க எனக்கு யார் தெரியுமா?
என்னதுங்க
என்னோட லவுடிகா பால்
ஐயா கூப்பிடாரு, மொத்த கை கட்டுறா, கை கட்டுறா, உக்கால ஓய் டோரா கை கட்டா, மொத்த கட்டா.
கைய கட்டாய்.
யார
ஐயா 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 ஐயா
ஐயோ ஐயா, இது மேல உட்கார்ந்து நைஸ்
நீ கொடுங்க, நீ கொடுங்க, நீ கொடுங்க, நீ கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன். பாப்பா இப்படியா நான் கூப்பிட்டா ஆஹா இங்க உட்காரும் போது நான் கூப்பிட்டியா?
ஐயா. ஓய், அங்க உட்காந்து பாடுறா, அங்க உட்காந்து பாடுறா, வேற மாதிரி ஆகுதுடா ஃபீலிங்க.
ஓய் இல்லப்பா, இங்க உட்காரும் போது அங்கனா இல்ல, இங்க என்ன கூப்பிட்டியா?
அவர் சொன்ன
அவரே இல்ல, என்னென்ன கூப்பிட்டியா? டே காவலாவா?
இல்லையே, உடுக்க முடியா இல்லையே, இல்லைங்க இல்லைங்க.
இல்ல என்ன கூப்பிட்ட மாதிரி இருக்குது. திரும்பி ஒரு மனுஷன் உட்காந்து கூப்பிடு, உட்காந்து பாரு, என்ன ஆக போகுதுன்னு தெரியல. உட்காருப்பா.
அடே காவலா, என்னடா லவுடிக்கா பால், ஏடா காவல் தமிழ் கேட்டால் கேட்டால் கொல்லிக்கிறேன், விட்டா அப்படியே அடிச்சு ஓத்துருவேன்.
ஐயா
என்னடா ஆச்சுங்க? என்ன ஆச்சுங்கிறேன்? நீ அவன் நின்று
ஐயா கூப்பிடு. வா வா வா, டைம் ஆகுது, வா
யார் யார்
வடங்க
சீக்கிரம் வா, பால் எடுத்து வந்துடுவோம் நாளைக்கு. சொல்லுங்க.
நாட்டு பேர் தான், இந்த சாம்ராஜ்ய பேர் தான்.
ஆ
ஆம்பராணியா?
ஏய், சாம்ராஜ்யம்.
ஊதவத்தி ஊதவத்தி அப்பு
சத்தியபுரி நாடு.
ஐயா கொட்டது, ஐயா கொட்டது வாங்குது, கொட்டது வாங்குது. காது ரெண்டு கொட்டது வாங்குது.
தளபதியே தளபதியே, நல்லவெல்லாம் சாவறான்டா, நல்லவெல்லாம் சாவறான்டா. இன்னைக்கு ரெண்டு பேரும் எப்படா சாக போறீங்க?
இன்னும் 14 பேர் கர்மாந்திரம் பண்ணி தான் நாங்க சாவோம்.
ஐயோ,
யார்ப்பா சார்? போதும் சார், ஒண்ணு போதும் சார். ரெண்டு வாரம் தான் வையா, ரெண்டு வாரம் தான் வையா.
இப்படியெல்லாம் வார்த்தை சொல்ல மாட்டீங்களா?
எங்க வாயில தமிழ் குஞ்சு குஞ்சு தான் வரும்.
ஏய், கொஞ்சம் கொஞ்சம்
கம்போஸ் கம்பா
ஐயா நீ பேசுங்க, நீ பேசுங்க, நீ பேசுங்க.
ஒருத்தா நாங்க ரெண்டு பேரும் எல்லாம் ஒருத்த யார் மேல ஒருத்த பேசுறா.
பத்து முறை கட்டேன்
எப்படியா பையன் என்னத்துக்கு அடிச்சுக்கிறான்?
பாரு எப்படி கேட்கலாம் பாருங்க.
இதான் சந்திரப்பா.
அதானே உங்களுக்கு என்ன கேட்டா தெரியுமா?
ஏய் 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 படங்க.
எப்படியா பையா கேட்டா நான் கிட்ட போய் சண்டை போட்டான்.
அண்ணா, நான் என் பெரியம்மாவோட தண்ணி கேன் போட வந்து என்ன கேன் கூப்பிடுறீங்க?
ஏய் வந்துரு.
அதான் உக்கால போய் டோரா புடிச்சு
ஐயா ஒரு கேன் எவ்வளோ ஐயா?
போயா.
ஆ, 25 ரூபாய்.
ஒரு கேன் எவ்வளோ? எவ்வளோ?
25 ரூபாய்.
20 போடா. 20 ஆடா போடா.
5 ரூபாய்.
ஐயா கிட்ட வாடா 5 ரூபா.
சீக்கிரம் பேசு.
இது சத்துவின் நாட்டை,
சைலன்ஸ் சைலன்ஸ், அமைதியா இருங்க. ஐயா பேசுறாங்க, சைலன்ஸ்.
சத்துவின் நாட்டை வெகு சீர சிறப்போடு வந்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆமா.
ஆனால் என் மனைவி சத்யாவதை சந்திக்க வேண்டும்.
ஆ ஆ ஓ ஆ ஆ நீ கவலைப்படாத, நான் போறேன் உன் பொண்டாட்டியாண்ட.
ஆகையினால் அடுத்ததாக அவைக்கு கொண்டு வா.
எங்கடா போற?
எவ்வளோ சத்யாவதியை அவைக்கு கொண்டு வா.
ஏம்மா!